اللهم اجعلني شعورا من تذابك لا من تذابي. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة. وقال نبينا صلى الله عليه وسلم: خياركم خياركم لأهلي، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் எல்லாம் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் அண்ணல் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தினர்கள், அவருடைய தோழர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு இருக்கிற நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரியவர்களே, ஷவ்வாலுடைய மாதம் முடிந்து துல்கஅதா தொடங்கி இருக்கிறது. அல்லாஹ் இந்த மாதத்துடைய அனைத்து பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மூமின்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. பொதுவாக இந்த ரமலானிலே தொடங்கி ஈதுல் அல்ஹாவுடைய ஹஜ்ஜு பெருநாளுடைய இந்த இடைப்பட்ட காலம் மிகுதமாக முஸ்லிம்கள் வாழ்கிற பகுதிகளிலே அதிகமாக திருமணங்கள் நடக்கிற நேரங்கள். தொடர்ந்து ஏதாவது ஒரு திருமணங்கள், திருமணத்துடைய நிகழ்வுகள் இந்த காலங்களிலே அதிகமாக நடப்பது உண்டு.
அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமணத்துடைய நோக்கம் குறித்து, மனைவியர்களுடைய பிரயோஜனம் குறித்து அல்லாஹ் பேசுகிற போது குர்ஆனிலே இப்படி பேசுகிறான். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا. அல்லாஹ் பேசுகிறான், وَمِنْ آيَاتِهِ, நம்முடைய அத்தாட்சிகளிலே உள்ளது, நம்முடைய ஆதாரங்களிலே உள்ளது, அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களில் இருந்து உங்களுடைய மனைவியர்களை நாம் படைத்திருப்பது. அல்லாஹ் நமக்கு வாய்க்கிற மனைவியர்களை அல்லாஹ் வேறு எங்கிருந்தும் படைக்கவில்லை, நமக்குள்ளே இருந்து அல்லாஹ் அந்த பெண்களை நமக்கு படைத்திருக்கிறார். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا, உங்களில் இருந்து உங்களுடைய மனைவியர்களை உங்களுக்காக நாம் படைத்திருப்பது அது நம்முடைய அத்தாட்சிகளிலே உள்ளது. அல்லாஹ் அடுத்து அந்த பெண்களால் ஏற்படுகிற பிரயோஜனங்களை அல்லாஹ் சொல்கிறான். லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் அந்த பெண்களால் நிம்மதி பெற வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறான். லிதஸ்குனு இலைஹா, திருமணத்துடைய நோக்கம் என்று அல்லாஹ் சொல்வது, நீங்கள் அந்த பெண்களால் நிம்மதி பெற வேண்டும், அந்த பெண்களால் உங்களுக்கு குடும்பத்திலே நிம்மதி உண்டாக வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறார். அடுத்தடுத்து திருமணத்துடைய நோக்கங்கள், வஜஅல பைனக்கும் மவத்தத்தும் வ ரஹ்மா, உங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ், உங்களுக்கும் உங்களுடைய மனைவிகளுக்கும் மத்தியிலே அல்லாஹ் மவத்தத்தை, பிரியத்தை போடுபவன் அல்லாஹ், வ ரஹ்மத்தன், அருளை போடுபவன் அல்லாஹ் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தடுத்து சொல்லிக் கொண்டே போகிறான். ஒரு மனைவி வந்தாங்கன்னா அந்த மனைவி மூலமாக பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்கள் மூலியமா அடுத்து பேர பிள்ளைகள், இந்த பிரியங்களை அல்லாஹ் அடுத்தடுத்த கட்டத்திற்கு அல்லாஹ் கொண்டு போகிறான். மனைவி திருமணம் முடிச்சோம்னா மனைவியுடைய பிரியம், மனைவியிடமிருந்து பிள்ளைகள் உண்டானதற்கு பின்னாலே அந்த மனைவியுடைய பிரியத்தை அல்லாஹ் பிள்ளைகள் மீது தூக்கி போடுகிறான். ஒரு ஆணுக்கு பிள்ளைகள் மீது பிரியம் உண்டாகிறது, மனைவியின் மீது உண்டான அந்த பிரியம் கொஞ்சம் தளர்கிறது. அந்த பிள்ளைகளுக்கு பின்னாலே பேர பிள்ளைகள், அந்த பேர பிள்ளைகள் வருகிற போது மனைவியோ பிள்ளைகளோ அவர்கள் மீது இருந்த பிரியம் குறைந்து அந்த பிரியம் பேர பிள்ளைகள் மீது நம்முடைய பிரியமாக மாறுகிறது. அல்லாஹ் சொல்கிறார், திருமணத்திலே நீங்கள் நிம்மதி பெற வேண்டும். வஜஅல பைனக்கும் மவத்தத்தும் வ ரஹ்மா, அதுக்கு பின்னாலே மவத்தத்து உருவாகணும், அதுக்கு அடுத்து ரஹ்மத் உருவாகணும். இதை உருவாக்குபவன் அல்லாஹ் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறார்.
திருமணத்தால் ஏற்பட வேண்டிய பிரயோஜனங்கள். இன்றைக்கு நாம என்னென்னமோ பிரயோஜனங்களை எதிர்பார்க்கறதுனால அல்லாஹ் சொல்றது நம்மளால என்ன செய்ய முடியல, அடைய முடியல. ஒரு திருமணம்னு பேச துவங்கின உடனே அங்க முதல் பேச்சு சீர்வரிசை தான். மாப்பிள்ளைக்கு எப்படி 100 பவுன் போடுவீங்களா, அல்லது ஒரு கார் வாங்கி தருவீங்களா, அவருக்கு ஏதாவது சொத்து பத்து எழுதி தருவீங்களா, எவ்வளவு பேருக்கு சாப்பாடு ஆக்கி போடுவீங்க, தொடர்ந்து 40 நாள் வரைக்கும் நல்லா கவனிப்பீங்களா என்றெல்லாம் திருமணத்துடைய நோக்கம் எதுவில்லையோ அதையெல்லாம் திருமணம் நோக்கமாக இன்றைக்கு கருதியதால் குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு நாடகத்தினுடைய நிலைகளை போன்று இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை மாறியிருக்கிறது. பணமோ பொருளோ இவைகள் தான் திருமணத்துடைய நோக்கம் என்று சொன்னால் அதற்கு என்ன செய்யலாம், வியாபாரத்துல போய் சம்பாதிச்சிடலாம். வியாபாரம் இருக்கிறது, தொழிலிலே சம்பாதிக்கலாம். ஒரு ஹலாலான வியாபாரத்தை செய்து அதனால் பொருளை ஈட்டி நம்முடைய பொருளாதாரத்தை உயர்த்தலாம். ஆனால் திருமணம் என்பது பணம் சம்பாதிப்பதற்கோ சொத்துக்களை சேர்ப்பதற்கோ சொத்துக்களை பாதுகாப்பதற்கோ திருமணம் அல்ல. திருமணம் என்பது ஒரு ஆணும் பெண்ணும் அவர்கள் சார்ந்த அந்த இரு குடும்பமும் அவர்கள் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு வழிமுறை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஆண்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், எல்லா விஷயங்களுக்கும் திருமணத்திலே ஆண்கள் தான் பொறுப்பு. என்ன செய்ய முடியாது, சொல்லி தப்பிச்சுக்கிற முடியாது. எங்க அம்மா தான் கேட்டாங்க, அல்லது எங்க சின்னம்மா தான் கேட்டாங்க, எங்க மாமி தான் கேட்டாங்க, நான் விரும்பல, நான் எதையும் கேட்க சொல்லல என்று ஆண்கள் சொல்லி தப்பித்துக் கொள்ள முடியாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல அப்படித்தான் சொல்லுகிறான். திருமணத்திலே ஏற்படுகிற எல்லா காரியங்களுக்கும் ஒரு ஆண் தான் பொறுப்பானவன் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி தருகிறான். வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃபி, நீங்கள் அந்த பெண்களிடத்திலே பில் மஅரூஃப் மிக நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி தருகிறான். திருமணத்திலே ஒரு ஆண் எப்படி நடக்கிறானோ அதை பொறுத்து தான் மனைவியுடைய எதிர்கால பலன்களும் அதனால் ஏற்படுகிற பிரயோஜனங்களையும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். ஒரு 100 பவுன் போடுங்க, இவ்வளவு சீர்வரிசை செய்யுங்க, இப்படிலாம் நடத்துங்க என்று கேட்கிற போது அந்த பெண்ணிடத்திலே இயல்பான அன்பை எப்படி எதிர்பார்க்க முடியும்? அந்த பெண்ணுடைய குடும்பத்திலே கிடைக்க வேண்டிய உண்மையான அன்பை எப்படி நம்மால் எதிர்பார்க்க முடியும்? எதிர்பார்க்கவே முடியாது. செய்முறைகளை எதிர்பார்க்கிற போது இயல்பான அன்பையோ இயல்பான பிரியத்தையோ நிச்சயமாக எதிர்பார்க்கவே முடியாது. எனவேதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க என்ன செய்யுங்க, லிதஸ்குனு இலைஹா, அந்த பெண்ணிடமிருந்து நிம்மதி பெறுவதற்குண்டான வழிமுறையை திருமணத்தால் எடுத்துக்கொள்ளுங்கள்னு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறான். குடும்ப வாழ்க்கை அதே நேரத்தில் திருமணம்லாம் முடிச்சதற்கு பின்னால கணவனும் மனைவியுமாக வாழ்கிற போது அந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி நிறைய விட்டு கொடுத்தல்களும் நிறைய அன்பை பரிமாறுதல்களும் அந்த இருவருக்கு மத்தியிலே தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு கணவனும் மனைவியும் எல்லா நிலையிலையும் விட்டு கொடுத்து போவது. இன்னைக்கெல்லாம் நிறைய இடங்கள்ல ஜமாத்துகள்ல போய் பார்த்தோம்னா மிகப்பெரிய வேடிக்கையாக இருக்கிறது. ஒரு மாசம் 40 நாள், 6 மாசம், ஒரு வருஷம் அங்கே ரகசியமாக ஒரு பெண் வீட்டாரோ அல்லது மணமகன் வீட்டாரோ அங்க வந்து என்ன செய்யறது, ஹுல்லுக்காகவோ தலாக்கிற்காகவோ அங்கே வந்து காத்து கிடக்கிற அந்த காட்சிகள் இன்றைக்கு இருக்கிறது. அதுலயும் பார்த்தா சில குடும்பம் ரொம்ப வினோதமா இருக்கு. 2 பிள்ளைங்க எல்லாம் பிறந்ததுக்கு பின்னால ஒரு நல்ல ஒரு 10 வருஷம் நல்ல ஒற்றுமையாக வாழ்ந்ததுக்கு பின்னால எல்லாம் கூட ஜமாத்துகள்ல வந்து எங்களை பிரித்து வையுங்கள், நாங்கள் சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை என்கிற அந்த விண்ணப்பங்களை பார்க்கிற போது வினோதமாக தெரிகிறது. ஏன்னா இவ்வளவு 2 பிள்ளைகளை பெறுகிற வரை இணைந்து வாழ்ந்து விட்டு பிள்ளைகளை பெற்றெடுத்ததற்கு பின்னாலே எனக்கு தனிப்பட்ட உரிமை இருக்கிறது என்று எந்த கணவனும் மனைவியும் பேச முடியாது. ஒரு பிள்ளை பிறந்துட்டாலே அங்க அந்த ஆணும் தன்னுடைய உரிமையை இழக்கிறான், அந்த பெண்ணும் தன்னுடைய உரிமையை இழக்கிறாள். இந்த இருவரும் அந்த பிள்ளைக்காக கடைசி வரை வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த குழந்தையுடைய வாழ்க்கை ஒரு அனாதையுடைய வாழ்க்கையாக மாறிப்போகும். இதில் இருவரும் பிரிந்து போனால் இவர்களுக்கு பிறந்த குழந்தை அந்த பிரியத்தை எங்கு எதிர்பார்க்க முடியும்? எனவே திருமண வாழ்க்கையில இன்னைக்கெல்லாம் ரொம்ப வினோதமா இருக்குது. எடுத்த உடனே ரொம்ப போறப்பே சட்டு வேகத்துல திருமணம் முடிஞ்ச உடனே போனோம்னா பின்னால ஒரு வருஷம் 6 மாசத்துல என்ன செய்யறது, பிரிந்து போகுது. அது அல்ல. அல்லாஹ் எதிர்பார்ப்பது ஒரு கணவனும் மனைவியும் கடைசி வரை விட்டு கொடுத்து எல்லா நிலைகளிலும் இசைந்து செயல்பட்டு மார்க்கத்தை பேணி ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறி ஒருவருக்கொருவர் ஈமானை பரிமாறி தீனை முழுமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு. திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து போறது. அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் முழு பகுதிகளும் ஒரு குடும்ப வாழ்க்கையுடைய அழகான பகுதிகள் என்று சொல்லலாம். அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல நாமெல்லாம் எப்பவுமே எரிஞ்செறிஞ்சு விழுகுவோம், தேவையில்லாததுக்கெல்லாம் கோவப்படுவோம். வெளியில யார் யார்கிட்டயும் சிரிப்போம், குடும்பத்துல மனைவிட்ட வந்து கோவப்படுவோம், பிள்ளைகள்கிட்ட கோவப்படுவோம். ஆனால் அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்துல எந்த நேரத்திலேயும் எரிந்து விழாமல் கோவப்படாமல் குடும்பத்தில சிரித்த முகத்தோடு அதை எதிர்கொள்வார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமர்ந்திருக்கிறப்ப பக்கத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அமர்ந்திருப்பாங்க.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகளார் தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க. அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்து அந்த கொஞ்ச காலத்துல நபியுடைய மனைவிமார்கள்லாம் செலவுக்கு பணம் பத்தல, நஃபகா செலவுக்கு கொடுக்கிற பணம் பத்தலன்னு இந்த பெண்கள்லாம் அவங்க போராட்டம் நடத்துறாங்க. அதுல ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள ஒருத்தவங்க. அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து பேசுகிற போது ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுந்து தா மக ஆயிஷாவை அவங்களுடைய கணவர் அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிறாங்க. அவருக்கு முன்னாலேயே, கணவருக்கு முன்னாலே உரிமையோடு தந்தை தன்னுடைய மகளை முதுகை பிடித்து முதுகிலே அடிக்க ஆரம்பிக்கிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லிக்கிட்டே அடிக்கிறாங்க. வார்த்தை ஹதீஸ்ல இருக்குது, நபி உங்களுக்கு முன்னால சத்தத்தை உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனே, நபி உங்களை எதிர்த்து பேசக்கூடாது என்று உனக்கு சொல்லி எத்தனை முறையோ சொல்லி இருக்கிறேன், நீ கேட்க மாட்டேங்கிறியேன்னு சொல்லி ஓங்கி முதுகிலே ஒரு அடி அடிக்கிற போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து விடுவார்கள். எழுந்து ரெண்டாவது அடி விழப்போகிற போது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய கரங்களை தாங்கி பிடித்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை அமர வச்சுட்டு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவருடைய காதிலே போய் பக்கத்துல சொல்லுவாங்க, ஆயிஷா, இன்னைக்கு மட்டும் நான் தடுக்காம இருந்திருந்தா உங்க அத்தா இன்னைக்கு உன் முதுகுல நல்லா ஓங்கி ஓங்கி குத்திருப்பாரு, ஓங்கி ஓங்கி அடிச்சிருப்பாரு, நான் மட்டும் தடுக்கலைன்னா இன்னைக்கு உன் முதுகு நல்லா வீங்கி இருக்கும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக் கொண்டே, குடும்ப வாழ்க்கையில இப்படியெல்லாம் தான் வாழ முடியுமா என்கிற ஒரு அற்புதமான தருணங்களை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். ஒரு கணவன் எல்லா சூழ்நிலைகளையும் மனைவியிடத்தில் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க, அவங்களுடைய உலகமே அந்த நாலு சுவர் தான், அதுக்குள்ளதான் அவங்களுடைய வாழ்க்கை. ஆனா ஒரு ஆண் என்ன செய்யலாம், வெளியே எங்க வேண்டுமானாலும் போய் தன்னுடைய கோபத்தை தன்னுடைய வேகத்தை வெளிப்படுத்த முடியும். ஆனால் அந்த பெண்ணால் அந்த குடும்பத்துக்குள்ளே மட்டும்தான் வெளிப்படுத்த முடியும். எனவேதான் அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல அந்த பெண்கள் அப்படிப்பட்டவர்கள், அவர்களால என்ன செய்ய முடியாது, உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைவாதிகள். எனவே அந்த பெண்களை எல்லா நிலையிலையும் அனுசரித்து போக சொல்லி ஆண்களுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுகிறார். அதே நேரத்தில் பெண்கள் திருமண வாழ்க்கையிலே இணைந்ததற்கு பின்னாலே பெண்கள் அதிகமான புரிதல்களோடு செயல்பட வேண்டும். கணவன் எப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். எல்லா சூழ்நிலையிலையுமே ஒரே மாதிரி என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. ஒரு கணவன் வெளியே போயிட்டு வரப்ப என்ன செய்வான், கோபமா வருவான், வேகமா வருவான், ஏதாவது ஒரு வெளியில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கலாம், அவர் கோபமாக வருவார். குடும்பங்கள்ல வருகிற போது எப்போ மாதிரியே ஒரு காய்கறி பைய தூக்கி கொடுத்த உடனே காய்கறி கடைக்கு போச்சுன்னா அவன் என்ன செய்வான், குடும்பத்துல பெரிய சண்டையெல்லாம் வரும். உணவு சமைக்கிற போது குடும்பங்கள்ல நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள். அவைகளுக்கு காரணமே இந்த குடும்ப வாழ்க்கையில இந்த காய்கறி பைய தூக்குறது, சமைக்கிறது தான். அவங்க என்ன செய்வாங்க, ஏதோ 4 காய்கறி வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. நமக்கு அந்த அனுபவம்லாம் முன்னால இருக்காதுல்ல. போனா காய்கறி கடையில என்ன செய்வான், அந்த காய்கறி கடைக்காரன் நமக்கு எதிராக சதி செய்வான். அவன் 4 தக்காளியில ஒரு தக்காளி அழுகுன தக்காளி உள்ள வச்சிருப்பான், நமக்கு தெரியாது. ஆனா வீட்டுக்கு கொண்டு போனா என்ன செய்வாங்க, அந்த அம்மா வீட்டுக்காரம்மா பார்த்த உடனே கேட்கும், ஒரு தக்காளி கூட வாங்குறதுக்கு தகுதி இல்லை. அவர் ஊருக்கு ஒரு பெரிய என்ன செய்வாரு, தீர்ப்பு வழங்கக்கூடியவரா இருப்பாரு, ஒரு பெரிய ஆலிம்சா கூட வச்சுக்கலாமே, ஒரு பெரிய பயான் பண்ணக்கூடியவரா கூட இருக்கலாம். அந்த அம்மா ஒரே வார்த்தையில கேட்டுரும், ஒரு தக்காளி வாங்குறதுக்கு கூட தகுதி இல்லை, நீங்க எல்லாம் எப்படி? உடனே இவருக்கு வரக்கூடிய கோபம் மிகுதமாக இருக்கும். ஆனால் அந்த நேரங்கள்ல அந்த காய்கறி கடைக்காரன் அப்படிதான் சரி செய்வாங்க, அவன் வித்தாகணும், அவன் பொருளை என்ன செய்ய முடியாது, நஷ்டப்பட முடியாது. குடும்பத்துல இங்கேயும் என்ன செய்ய முடியாது, நம்ம சண்டை போட முடியாது. எல்லா சூழ்நிலையிலையும் கணவரும் அனுசரித்து போவது, மனைவிமார்களும் குடும்பங்களை புரிந்து நடப்பது. ஹஸ்ரத் ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அந்த சஹாபி ரொம்ப கடுகடுப்பான ஒரு சஹாபி. பொதுவாக குடும்பங்கள்ல கோபக்கார கணவன்களிடத்திலே குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம்தான் மனைவிமார்கள். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் கோபப்பட்டா என்ன செய்ய முடியாது, குடும்பம் நடத்த முடியாது. அடி விழுகும், சில நேரங்கள்ல பாத்திரங்கள்லாம் அந்த இடத்துல பறக்கும், அங்கங்க என்ன செய்ய எல்லாமே சரியில்லாட்டி சாப்பாடுலாம் அந்த இடத்துல பறக்கும், செவுர்கள் அங்கங்க ஒட்டி கிடக்கும். குடும்பங்கள்ல நடக்கிற இயல்பான தன்மை. ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரொம்ப கோபமான சஹாபி, ரொம்ப முரட்டுத்தனமான சஹாபி. எதுக்கு எடுத்தாலும் அவரு தான் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகளுக்கு மனைவி கட்டுப்படணும்னு நினைக்கிறவர். அவர் அப்பத்தான் மனைவிட்ட சொல்லிட்டு, நான் வெளியே போயிட்டு வர்றேன், பக்கத்துல ஒரு வேலையா போயிட்டு வர்றேன், நீ குடும்பத்தை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போன உடனே அந்த பக்கம் வந்த ஒரு வியாபாரி இந்த பொருள்கள்லாம் கொண்டு வந்து சாலையோரங்கள்ல வச்சு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரி, அவர் வேகமா வந்து ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வீட்டு வாசல்லையே கடையை ஃபுல்லா விரிப்பாரு. கடையை விரிச்ச உடனே அந்த அம்மா வந்து வாசல்ல திறந்து பார்க்க, இவன் வந்து வியாபாரம் போட்டு போயிடுவான். ஆனா அவர் வந்து என்ன செய்வாரு, நம்மளைத்தான் போட்டு சத்தம் போடுவாரு. குடும்பங்கள்ல மனைவிமார்கள் கணவன்களை புரிந்து, மாமியாரை மாமனாரை குடும்பத்துடைய சூழ்நிலைகளை புரிந்து நடந்து கொள்வது மிக முக்கியமான விஷயம் பெண்களிடத்துல. இந்த அம்மா பார்த்த உடனே அவரை கூப்பிட்டு அந்த வியாபாரி, இங்க வாங்க, நீங்க கடை போடுறீங்க, ஆனா என்னுடைய கணவர் வெளியே போயிருக்காரு, அவர் வந்தாருன்னா என்ன செய்வாரு? என்னையும் சத்தம் போடுவாரு, உங்களையும் சத்தம் போடுவாரு. அதனால என்ன செய்யாதீங்க, கடை இப்ப போடாதீங்க, அவர் வந்ததற்கு பின்னாலே அனுமதியை கேட்டு விட்டு போடுங்கள். அந்த அம்மா சொல்றப்ப சொல்லுச்சு, இதை நான் சொன்னேன்னு அவர்கிட்ட சொல்லிடாதீங்க, இதை நான் சொன்னேன்னு சொன்னீங்கன்னா இன்னும் என்ன செய்வாரு, என்கிட்ட வந்து ரொம்ப சண்டைக்கு வருவாரு. நீங்களாக அனுமதி கேட்பது போல் கேட்டு அதற்கு பின்னாலே கடையை போடுங்கள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வெளியில போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேக வேகமா குதிரையில வந்து குதிரையை ஒரு ஓரமா நிறுத்திட்டு வந்த உடனே இந்த வியாபாரி வேகமா போனார், ஓடி போனாரு. போய் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாரு, இந்த மாதிரி உங்க வீட்டு வாசல்ல இந்த திண்ணையில பொருள்கள்லாம் கடையா போட்டு கொஞ்சம் வியாபாரம் பார்த்துக்கிறேன், நான் வெளியூர் வியாபாரி. இந்த ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, ஹதீஸ்கள் இருக்க வரலாறுகள்ல நீங்களா அனுமதி கேட்கிறீங்களா, இல்ல யாராவது பக்கத்துல வீட்டுக்காரங்க சொல்லி கொடுத்து கேக்குறீங்களா? நிறைய கணவன்மார்கள் வந்து ரொம்ப நுணுக்கமானவங்க எல்லாம் இருக்கிறாங்க குடும்பங்கள்ல. எதையும் என்ன செய்வாங்க, பார்வையிலேயே எடை போடக்கூடியவர்கள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, நீங்களா அனுமதி கேட்கிறீங்களா, இல்ல யாராவது சொல்லி கொடுத்து அனுமதி கேட்கிறீங்களா? அந்த வியாபாரி எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தாரு. இவருடைய மனைவி சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு சொன்னாரு, இல்ல நானா தான் அனுமதி கேட்கிறேன், கொஞ்சம் வியாபாரத்தை கடையை போட்டு நடத்திட்டு எடுத்துட்டு போறேன். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அப்பதான் யாரு பொதுவா சில குடும்பங்கள் இருப்பது தானே, தான் எடுக்கிற முடிவு சரி என்று எண்ணுகிற கணவன்மார்கள். அப்பதான் அவர் சொன்னாரு, இப்ப கடை போட்டுக்குங்க, என்கிட்ட அனுமதி கேட்டதுனால கடை போட்டு என்ன செய்யுங்க, கடை நடத்துங்க, என்ன செய்யுங்க, வியாபாரத்தை நல்லபடியா நடத்துங்கன்னு சொன்னார். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குடும்பங்கள்ல கணவனை புரிந்து கொள்கிற மனைவிமார்கள், மனைவியை எல்லா காலங்களிலையும் அனுசரித்து நடக்கிற கணவன்மார்கள், இவர்களால் தான் அந்த குடும்பம் என்பது நிலையாக சீரான அமைப்பில செல்ல முடியும். அதே குழந்தைகள்லாம் பிறந்ததுக்கு பின்னால பொதுவாக இன்னைக்கு சமூகத்துல வருத்தப்பட வேண்டிய விஷயங்கள், ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு பின்னால ஒரு குழுவோ ஒரு விவாகரத்தோ ஒரு பிரிதல்களோ இவைகள்லாம் இருக்கவே கூடாது. ஏன்னால் அந்த குழந்தைகளுக்காக நம்முடைய எல்லா உரிமைகளையும் ஆணும் சரி பெண்ணும் சரி விட்டு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அதுல சமரசமே கிடையாது. விட்டு கொடுத்துடணும். பிள்ளைங்க பிறந்துட்டாலே இப்ப பழைய மாதிரி என்ன செய்யக்கூடாது, வீம்பு பிடிப்பதோ சண்டை போடுவதோ அவைகளை குறைத்து கொண்டு பிள்ளைகளுக்காக அந்த கணவனோடு மனைவியும் அந்த மனைவியோடு கணவனும் சேர்ந்து வாழ முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமணத்துடைய நோக்கங்கள் குறித்து விலாவரியாக குர்ஆனிலே நிறைய இடங்களிலே பேசுகிறான். அதில் இந்த வசனம் மிக குறிப்பிட்ட வசனம், வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. அல்லாஹ் உங்களிலிருந்து உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. லிதஸ்குனு இலைஹா, அந்த மனைவியர் மூலமாக நீங்கள் நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அப்படி படைத்திருக்கிறான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சமூகத்திலே நிகழ்கிற பல்வேறு விதமான குழப்பமான சூழ்நிலைகள் நீங்கி எல்லா குடும்பங்களையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தலை தோங்க, எல்லா குடும்பங்களும் நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெறுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.